om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்லபடியா நீ வாழணுங்கிறதுக்காக தான் திருச்செந்தூரிலிருந்து இந்த murugan உனக்காகவே இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பியிருக்கேன். ஒண்ணுங்கிற எண்ணை தொட்டினா எல்லா விஷயங்களிலும் முதல் ஆளாய் முன்னேற்றத்தை எட்டி பிடிக்கக்கூடிய வெற்றியாளனா நீ இருப்ப. ரெண்டுங்கிற எண்ணை தொட்டிருந்தீனா நீ தொட்டதெல்லாம் இரட்டிப்பாகும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மும்மடங்காக வாழ்க்கையில வந்து சேரணுங்கிறதுக்காக தான் மூன்றுன்ற எண்ணையும் உனக்கு தொட சொல்லி அனுப்புனேன். மொத்தத்துல இந்த மூணுல நீ எந்த எண்ணை தொட்டிருந்தாலும் உன் வாழ்க்கையை அழகானதாக, அம்சமுள்ளதாக, அர்த்தமானதாக மாறிவிடும் என் செல்வமே. எப்போ நல்லது நடக்கும், எப்போ வாழ்க்கை மாறும்னு காத்துக்கிட்டு இருந்த உனக்காகவே அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விடக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்த எண்ணையே அனுப்பியிருக்கேன். யார் மனசும் நொந்துராம, யார் மனசும் காயப்பற்றாம நல்லதை செய்யணுன்ற நோக்கத்தோட என்னை பின்பற்றி வாழும் உனக்கு இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படி நான் செய்றேன். உன் நல்ல மனசுக்கு இனி யார் மூலமாகவும் எந்த குறையும் கஷ்டமும் வரவிட மாட்டேன். நீ எப்போதும் உன் மனசு சொல்லக்கூடிய நல்ல வழியில் மட்டும் போக தயாராகு. உன் நல்ல மனசுக்கு எதிராக நீ ஒருபோதும் செயல்படக்கூடாது என் செல்வமே. என் அருளால உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கையை பிடிச்சுக்கிட்டு நானே உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாற்ற போறேன். இப்போது இந்த மூன்றில் ஒன்றை தொட்ட உன் வாழ்க்கையில நல்ல வளமும் நலமும் கிடைச்சு மிக சிறப்பான எதிர்காலம் அமையப்போகுது. பல பிறவிகளாகவே நானும் உன் கூடவே தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் உன் கூட இருந்து உனக்கான பல வழிகளை காட்டிக்கிட்டே தான் இருப்பேன். என்னை உணர்ந்து நம்பிக்கையோடு என் கரத்தை இறுக்கமா பிடிச்சிக்கோ. கண்டிப்பா உன் குறிக்கோள் யாவற்றிலும் உனக்கு வெற்றி உண்டாகும். நீ தைரியமாக இருந்தாலே கண்டிப்பா நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். உனக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைச்சவங்களை தாண்டி உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதையும் நான் செஞ்சு தருவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போறேன். உனக்கான நல்வழிகளை காட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களே அவர்கள் கண் பார்க்கும்படியாக உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வச்சு அவங்க தப்பு செஞ்சதை அவர்களே உணர வைப்பேன் என் செல்வமே. யாரு உன்னை கஷ்டப்படுத்திட்டு அவங்க சந்தோஷமா நிம்மதியா வாழ நான் விடமாட்டேன். எப்படியாவது உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை செய்ய தான் போறேன். ஏதாவது ஒரு வடிவத்துல நான் உன் கூடவே தான் இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. தேவையற்ற மாயையான மந்திரமான மயக்கமான விஷயங்கள்ல இருந்து வெளியே வா. எல்லா உயிர்களிலும் இந்த murugan கலந்தே இருப்பேங்கிறத நீ உணர்ந்துகிட்டாலே உனக்கும் எனக்கும் தூரம் வெகுவாக இருக்காது.
எல்லா உயிர்களிலும் கலந்திருக்கும் நான் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும்தான் செஞ்சு கொடுக்குறேன். உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. ஒரு சில பேர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு மன வருத்தத்தை கொடுக்குது, வேதனையை கொடுக்குதுன்னா அதுக்காக போய் அவங்க கிட்ட சண்டை போடாம நீங்க செய்யறது சரியில்லை, நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கலன்னு அமைதியாக பக்குவமா சொல்லிட்டு விலகி போறது தானே உனக்கு நல்லது. உன்னை புரிஞ்சவங்க மட்டுமே உன்னை சுத்தி இருக்கும்படியும் உன் வாழ்க்கை நல்லபடியா மாறும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதற்காக அமைதியாக இருக்கிறன்னு எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்கிற நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன். உன் கண்ணீருக்கெல்லாம் நான் பதில் சொல்றதுக்கான நேரம் வந்துருச்சு. கண்டிப்பா நீ நினைச்ச காரியங்கள் யாவற்றிலும் வெற்றி பெறும்படியும் உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். உன்னை சுத்தி எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கான சூழல்களை நான் உருவாக்க போறேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். நீ என் மேல எத்தனை நாளா கோபமோ வருத்தமோ கூட கொண்டிருக்கலாம். நான் உனக்காக எதையும் செய்யலன்னு கூட மனசுல யோசிச்சிருக்கலாம். அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டும் விதமாக தான் இப்போ உனக்கான நல்லதை மிக பெரிய அளவுல செஞ்சு கொடுத்து உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன் என் செல்வமே. நீ ஏன் என் மேல கோச்சிக்கிட்டாலும் புரியாம வருத்தப்பட்டாலும் கூட நான் ஒருபோதும் உன்னை கோச்சிக்கிட்டதே கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு பெற்றோர் தன் குழந்தைகள் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, தப்பு செய்யறாங்கன்றதுக்காக அவங்க மேல உண்மையான கோபம் படுவாங்களா? இல்லை இல்லை தானே. செல்லமா வேணா கோச்சிக்குவாங்களே தவிர, சண்டை போடுவாங்க, திட்டுவாங்களே தவிர, எந்த பிள்ளைகள் மீதும் எந்த பெற்றோர்களும் மனசுல கோபமோ காழ்ப்புணர்ச்சியோ எந்தவித கெட்ட எண்ணங்களையோ எதிர்மறையான விஷயங்களையோ மனசுக்குள்ள உருவாக்கிக்க மாட்டாங்க. என் பார்வை எப்போதும் உன் மேலதான் இருக்கு. எந்த தீமையும் உன்னை நெருங்க நான் விடமாட்டேன். உன் கண்களின் கதிர்கள் என் கண்களை நோக்கி இருக்கும்போது, அதாவது நீ என்னையே பார்க்கும்போது, என்னை மீறி உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வர நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. இப்போது நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கூட உனக்கான வலிமையாக நான் அனுபவமாக மாற்றி தரப்போறேன். இப்போது உன் நிலைமையை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் வந்துட்டேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? கண்டிப்பா உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வைக்கிறேன். நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலேயோ படிப்பிலேயோ பணத்திலேயோ அல்லது உன் புத்திசாலித்தனத்திலேயோ அல்லது நீ சம்பாதிக்கிற செல்வத்திலேயோ உன்னை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுவதிலோ இல்லை.
மற்றவங்களை நீ எப்படி மதிக்கிறங்கிறத பொறுத்து தான் உனக்கான மதிப்பும் மரியாதையும் உயர்வும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். என்னையே புகலிடமாக நினச்சி என்னையே தஞ்சமடைந்த உன்னை என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கிட்டேன். கண்டிப்பா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன். நீ எப்போதும் தைரியமா இரு. உனக்கான காரியங்கள் யாவற்றிலும் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எதிர்காலத்தை குறித்து உனக்கு எந்த பயமும் வேண்டாம். அனைத்தையும் எதிர்கொள்ளும் வலிமையை இந்த murugan நான் உனக்கு கொடுக்கிறேன். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியோடு செலவிடு. நாளைங்கிறத என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு உன்னால் முடிஞ்ச நன்மைகளை நீ செய்யும் போது உன் வாழ்க்கை கண்டிப்பா அழகானதா மாறும். உனக்கு கிடைச்சதை ஏத்துக்கிட்டு அதன் மூலமா நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லு. என்ன நடந்தாலும் அதை பணிவோட ஏத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. மற்றவங்க உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி பேசினாலும் நீ எப்போதும் நீ நீயாக ஒரே மாதிரி இருக்கணும் என் செல்வமே. உன்னை தேடி எல்லாமே தானாக வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போகும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். பணிவையும் பொறுமையையும் நிதானத்தையும் உன் மனசுல வச்சுக்கிட்டு செயல்படு. மற்ற எல்லா விஷயங்களும் சரியாகி தானாகவே உன் வாழ்க்கையில சந்தோஷம் வந்து சேரும்படி இந்த murugan பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அடுத்தவங்க உன்னை பத்தி தாழ்த்தி பேசினாலும் தப்பா பேசினாலும் உன்னை குறை சொன்னாலும் உன் மீது பழி சுமத்தினாலும் நீ எதுக்காகவும் மனசு வருத்தப்பட வேணாம். உன்னை பத்தி உனக்கும் உன்னை படைச்ச கடவுளுக்கும் தெரியுமல்லவா? உன் நல்ல எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் சேர்த்து தானே உன்னை படைச்ச இந்த murugan கூடிய சீக்கிரம் உனக்கான உயர்வை கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். நீ யாருங்கிறத எல்லாருக்கும் நிச்சயமா புரிய வைக்கிறேன். பொறுமை கொண்டு வாழும் உன்னை ஒருபோதும் தோத்து போக விட்டுற மாட்டேன். தெரியாம ஒரு தப்பு செஞ்சினா அது பிழை, தெரிஞ்சே செஞ்சா அது குற்றம். செய்வது தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் யாருக்கும் தெரியாம அதை மறைமுகமா செஞ்சுட்டு நல்லவங்களை போல நடிச்சுக்கிட்டு அடுத்தவனை ஏமாற்றி துரோகம் செய்யும் மனிதர்கள் வாழும் இந்த பூமியில நீ தெரிஞ்சோ தெரியாமலோ கூட யாருக்கும் எந்த விஷயமும் தீங்கோ துரோகமோ செய்ய யோசிக்காதே என் செல்வமே. உனக்காக நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட எதுக்காகவும் கலங்காம தைரியமா இரு. எந்த சூழ்நிலையிலையும் இந்த murugan உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதம் மூலமாக அனைவரும் உன்னை மதிக்கக்கூடிய அளவுக்கு நீ உயரப் போற. உனக்கு பேரும் புகழும் பெருமையும் பாராட்டும் வந்து சேரும்படி உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு தரப்போறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை அழகான பூக்கள் மலரக்கூடிய பூந்தோட்டம் போல மாறப்போகுது. கண்டிப்பா நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் நெருங்கி வந்துருச்சு.
நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தையும் இப்போது உன் வாழ்க்கையில நான் அரங்கேற்ற போறேன். உனக்கு உயிருக்கு உயிராக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ எதற்காக மனம் வருந்தினாலும் நான் உடனே அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்துருவேன். உனக்கு மன கஷ்டத்தையும் பாதிப்பையும் பிரச்சனையும் கொடுத்தவர்களுக்கான தண்டனையை நிச்சயமாக நான் கொடுப்பேன். ஆனா எதுவா இருந்தாலும் எல்லாமே உடனுக்குடனே நடக்கணும்னு நினைக்காத. தாமதமானாலும் தர்மம் கண்டிப்பா வெல்லும். நல்ல மனசு கொண்ட உனக்காகவே எல்லா நன்மைகளையும் நிச்சயம் நான் செஞ்சு தருவேன். நீ யாரை பத்தியும் எதை பத்தியும் எந்த விஷயத்திலும் குறை சொல்லாதே. அதே போல அடுத்தவங்க யாராவது உன்னை குறை சொன்னாலும் விமர்சனம் செஞ்சாலுமே கூட அதை கண்டுக்காம கடந்து போகவும் முன்னேறவும் தயாராக இரு என் செல்வமே. ஒரு சின்ன விஷயத்தை உதாரணமா சொல்றேன். ஒரு தெருவை நீ கடந்து போறேன்னு வச்சுக்கோ. அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் அந்த தெருவின் முடிவு வரைக்கும் மட்டும்தான் உன்னை துரத்தும். ஏன்னா அந்த தெரு நாயின் எல்லை அந்த தெருவின் முடிவு மட்டும்தான். அதே போலதான் எந்த ஒரு மனிதர்கள் உனக்கு எதிராக ஏதாவது தீங்கோ துரோகமோ பொய்யோ சூழ்ச்சியோ செஞ்சாலும் அவங்களுடைய எல்லையோட அது முடிஞ்சு போயிடும். ஒரு கட்டத்துக்கு மேல நான் வந்து உன்னை காப்பாத்தி சூழ்ச்சிகளிலிருந்தும் தேவையற்ற விஷயங்களிலிருந்தும் உன்னை விலக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. நான் உனக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் பிரச்சனையும் வர அனுமதிக்க மாட்டேன். உனக்கும் எனக்கும் எந்தவித தூரமும் இல்லை. எப்படிப்பட்ட சுவர் தடையாக இருந்தாலும் அந்த தடையை தகர்த்தெறிந்து நான் உன் வாழ்க்கையில ஆனந்தத்தை அள்ளித் தருவேன். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நான் வரதான் போறேன். கண்டிப்பா நீ போகும் பாதை உனக்கு வெற்றி பாதையாக மாறும். நீ முயற்சி செய்யும் எல்லா விஷயங்களிலும் நிச்சயம் உனக்கு பலன் கிடைக்கச் செய்வேன். உன்கிட்ட இல்லாததை பத்தி யோசிக்காம இருப்பதை எப்படி சரியான முறையில பயன்படுத்தணும்னு யோசி. இருப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ நீ முயற்சி செஞ்சினா இல்லாததையும் உனக்காக நான் அள்ளி கொடுப்பேன். அனைத்தையும் சரியான முறையில் நீ பயன்படுத்தும் போது உன் வாழ்க்கை சந்தோஷமானதா, அமைதியானதா, அழகானதா ஆகிவிடும் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்காம எப்போதும் தைரியமாக இருக்கணும்.